சீரியஸ்லி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுலேருந்தே ரயன் பண்ண ஒரு உருப்படியான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு சௌந்தர்யா ஒரு அட்வைஸ் ஒன்று போட்டாரு பாருங்க, அதுதான். ஏன்னா சௌந்தர்யாக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி மூஞ்சிக்கு நேரம் யாரும் அசிங்கப்படுத்திருக்க மாட்டாங்க. அதாவது இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது டேரெக்டாக நீ பண்ணுறது தப்புனா தப்புன்னு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொன்னார்ல. சீரியஸ்லி இதை அப்ரிஷியேட் பண்ணணுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் சௌந்தர்யா கிட்ட பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பேச மாட்டாங்க. ஏன்னா சௌந்தர்யா அதை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் ஒன்னே பார்த்தீங்கன்னா நோஸ் கட் பண்ணிட்டு போயிட்டே போயிட்டே இருப்பாங்க, நீ தான் தப்பா பேசுற அப்படின்ற மாதிரி. ஆனால் ரயன் கிட்ட வந்து அப்படி பேசல. ஏன்னா ரயன் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன விதம் அப்படி இருக்கு. ஆக்சுவலாக நீ வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்க, சாச்சனா வந்து மதிக்க மாட்றா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்றா அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் போகுது. அது உண்மை தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்டில் சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்காம தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு தான் திட்டு வாங்கியிருக்காங்க, வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கு திட்டு வாங்கியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நான் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சாச்சனா பண்ற தப்பை அக்செப்ட் பண்ணிக்குது. அதாவது நான் அந்த மாதிரி தான் வாயை விட்டுறேன், நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்குது. ஆனால் இந்த இடத்துல சௌந்தர்யா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக அதை அக்செப்டே பண்ணல. ஏன்னா இவ்வளோ சொல்லி பார்த்தீங்கன்னா ரயன் சொல்றாரு, இப்போ நீ சாச்சனாவை குறை சொல்ற, ஆனால் நீ என்ன பண்ற, இப்போ நீ என்ன வந்து காலையில் என்கிட்ட பிஹேவ் பண்ண விதமோ மற்றவங்க கிட்ட மற்றவங்க வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் பேச வராங்க, அப்போ நீ மூஞ்சி ஒரு மாதிரி டக்குன்னு திருப்புறல, அதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமான ரியாக்ஷன். அந்த மாதிரி பண்ணும்போது தான் அடுத்தவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கிளியரா சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் சொன்னதுக்கு அப்புறமும் சௌந்தர்யா சொல்றாங்க பாருங்க, டேய் அதுதான்டா நான் என்னோட ரியலா நான் இருக்கேன், என்னை எப்படி நான் மாத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உன் கே ரியல் கேரக்டர் இவ்வளோ கேவலமான கேரக்டராமா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. உடனே வந்துருவீங்களே சௌந்தர்யா ஆர்மிஸ் எல்லாம், ஏய் இவன் வந்து பார்த்தோன்னா இவன் ரயனோட இவன் பிஆர் இவன் அப்படின்ற மாதிரி மொத்தமாக இறங்கிடுவீங்களே. அதாவது உங்களுக்கு சௌந்தர்யாக்கு அகேன்ஸ்ட் யார் யார் யாரை சப்போர்ட் பண்ணி பேசினாலும் சரி உடனே அவங்களோட பிஆர் அப்படின்ட்டு சொல்லிடுறது. எனிவேஸ், ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரயன் உண்மையிலே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு அவர் எடுத்த ஒரு ஸ்டாண்ட் இருக்குல்ல, சீரியஸ்லி பக்காவான ஸ்டாண்டு. என்னதான் சௌந்தர்யா கிட்ட க்ளோஸாக இருந்தாலுமே நீ பண்றது தப்பு தான், தப்புனா தப்புன்னு சொல்லிடணும். அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒருத்தவங்களுக்கான மெரிட்டை வந்து ஏற்றி கொடுக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரயன் வந்து இன்னைக்கு சௌந்தர்யாவை டேரெக்டாகவே சொல்லிட்டாரு, நீ பண்றது தப்பு தாமா, நீ பண்றது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவ்வளோ சொல்லியும் சௌந்தர்யாவுக்கு சுத்தமாக புரியல அப்படின்றத எங்கள் ரியாலிட்டி. என்னென்ன விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதனோட கேரக்டரை மாற்றிக்க முடியாதுன்றாங்க. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டர் இதான்ப்பா, எனக்கு வந்து ஒருத்தவங்களை பிடிக்காதுன்னா நான் மூஞ்சி காமிச்சிடும் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா மாதிரி ஒவ்வொருத்தரும் ரியாக்ட் பண்ணால் அப்போ சௌந்தர்யாக்கு எப்படி இருக்கணும் அப்போ தான் வலிக்கும். இப்போ சா சாச்சனா வந்து உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் அக்கான்னு தான் நீ கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இவங்க கேட்கறது எல்லாமே கரெக்ட் தான், மரியாதை கொடுக்கலாம், மரியாதை கொடுக்க தான் சொல்லணும், அதே தானே மற்றவங்களுக்கும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இன்னொருத்தவங்களை கேள்வி கேட்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆமால நான் அதை தான் பண்ணுறேன்ல, சரி நானும் மாற்றிக்கணும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆனால் அதை விட்டுட்டு நான் பண்ணுறது தப்பே இல்லைன்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில் ரயனும் பார்த்தீங்கன்னா ஒரு வகை ஒரு கொஞ்ச நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் விட்டுட்டாரு, அடப்போ நீ மாற்றி அப்போ நீ கரெக்டாக தானே இருக்குன்னு நினைக்கிறேன், அப்போ கரெக்டாக இருக்குன்னா அப்படியே இருந்துட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விட்டு போயிட்டாப்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா லைவ்ல டிஸ்கஷன் தான் போயிட்டு இருந்தது. ஃபைனலாக சாச்சனாக்கும் இவங்களுக்கும் ஒரு கருத்து மோதல் வந்ததுல இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசி இந்த மாதிரி நீ வந்து இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்ட இப்போ நடந்துருச்சு, நான் அந்த மாதிரி சம்பவத்தில் நானும் இப்படி ரியாக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட சால்வ் ஆயிட்டாங்க.
ஆனால் என்னதான் இருந்தாலுமே ஆக்சுவலாக இவங்க வந்து சாச்சனாவை குறை சொல்கிறாங்க, ஆனால் இவங்க மேலே இருக்க குறைய வந்து மாற்றிக்க மாட்டாங்க அப்படின்றதான் இன்னைக்கான சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா சாச்சனா இது சௌந்தர்யா சொல்கிறாங்க என்னோட கேரக்டரே இதுதான் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாரும் அவாய்ட் பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா ஒருத்தவங்களை உங்ககிட்ட பேசும்போது உடனே மூஞ்ச காமிச்சிங்கன்னா யார் உங்ககிட்ட வந்து க்ளோஸாக பேசுவா பழகுவா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா ரயன் எனக்கு கிளியராக சொன்னாப்ல. ஆனால் இதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுப்பாங்களா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களோட கருத்து என்ன? அதாவது நான் சௌந்தர்யா ஆர்மி கிட்ட இந்த கேள்வியே கேட்க போகிறதில்ல. ஏன்னா என்ன பேசினாலும் சரி, சௌந்தர்யா வந்து எவ்வளோ அசிங்கமாக பேசினா கூட சரி உடனே வந்து தூக்கிட்டு வந்துருவாங்க. சௌந்தர்யா தான்டா கெத்து, மற்றவங்களாம் வெத்துரு அப்படின்ற மாதிரி வந்துருவாங்க. மற்றவங்க ஜென்ரலாக நீங்கள் இந்த பிக் பாஸை பார்க்குறவங்ககிட்ட கேட்குறேன், உண்மையிலே சௌந்தர்யாவோட அந்த பிஹேவியர் இருக்குல்ல, இது வந்து கரெக்டாக தான் அவங்களோட பிஹேவியர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கொஞ்சம் வந்து ஓவர் ஆட்டிடியூட் கலந்து அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.